அனைவருக்கும் வணக்கம். இந்த தொட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அஹ், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மடப்புரம் ஊராட்சி வைகைவிடாயிர கிராமத்தில் தான். இது வந்து பொது குளியல் தொட்டி. யாரோட முயற்சியும் கிடையாது, சமூக ஆர்வலருடைய முயற்சியில் இது கொண்டு வந்த தொட்டி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு வருடங்களுக்கு முன்பு. அப்படியே இது பூராமே பாசி பிடிச்சி பாசமாக கிடந்துச்சு. அஹ், சில நண்பர்கள் உதவியால், நம்ம அபுதாபி Ayyanar அண்ணே, வீரபத்ரன் அண்ணே இவர்களோட உதவியால் இந்த தொட்டி வந்து திரும்பியும் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. காசு வச்சிருக்கவன்லாம் மனுஷன் கிடையாது. அந்த காசை நாலு பேருக்கு செய்யணும், அவன் தான் உண்மையான மனுஷன். இந்த தொட்டியினோட பணிகளை பாருங்கள் கொஞ்சம் அப்படியே. முடிஞ்ச அளவு சேவை செய்வோம், முடியும் வரைக்கும் சேவை செய்வோம். நாங்கள் அரசியலில் நிற்கிறதுக்காக இல்லை, அரசியல் ஆதாயத்திற்காக கிடையாது. எங்களால் செய்ய முடியும். மக்களுக்கு நாலு விதயங்களை நாலு விஷயங்களையும் எல்லா வழியிலையுமே எல்லா உதவியிலும் நாங்கள் செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு செய்வோம் நாங்கள்.